ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கடக ராசிக்கு குரு பெயர்ச்சியுடைய பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த குரு வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னா, திருக்கணிதப்படி வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, வாக்கியப்படி வந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதுதான் வந்து குருவோடைய குரு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு ரிஷப ராசிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு விரய குருவா போறாரு. விரய குருவா மாற போறாருங்க. இவ்வளோ நாளா அஷ்டமத்து சனி இருந்துச்சு. என்னடா அது இப்போதான் நமக்கு குரு குருவாவது கொஞ்சம் பதினொன்றாம் இடத்துல இருந்து கொஞ்சம் ஓரளவு நல்லா இருந்துச்சு. இப்போ அஷ்டமத்து சனி அதுவுமே வந்து மாறிடுச்சு, பாக்கிய சனியாக மாறிடுச்சு. ஆனால் குரு குரு வந்து நமக்கு நன்மை செய்யலையே அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணாதீங்க. குரு வந்து அதிசாரம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்க போகுது. அதனால கடக ராசிக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் தான் நான் சொல்லுவேன். பன்னெண்டாம் இடத்துல இருந்து குரு வந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு உங்களுக்கு. அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு. இப்போ உங்களுக்கு அஷ்டமத்துல சனி கிடையாது, ஆனால் ராகு இருக்குது. குருவோடைய பார்வை அதுல இருக்கு. ஸோ அதனால குருவோடைய பார்வையில வந்து சில நன்மைகளும் இருக்கு, தீமைகளும் இருக்கு. நான் வந்து உண்மையை மட்டும் சொல்லிடுறேன். ஆனா உங்களைய எந்த விதத்துலையும் நான் வந்து பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை. பொதுவாகவே குரு பன்னெண்டுல இருக்கும்போது சுப விரயங்களா மாத்துறது நல்லது. உங்க கையில காசு பணம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்லா யோசிச்சு ஒன்றுக்கு மு நூறு தடவை, ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சு நல்ல வகையில் இன்வெஸ்ட்மெண்ட்டாக அதை மாற்றுங்க. இடம் வாங்கி போடுறது, ஒரு கோல்டு வாங்கி வைக்கிறது, வீடு கட்டுறது, வாகனங்கள் வாங்குறது, பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து சுப நிகழ்வுகள்லாம் நான் சுப விரயங்களாக பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குரு வந்து நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வீடு கட்டக்கூடியது பிராப்தம் நிறைய பேத்துக்கு இருக்குங்க. வீடு வாங்கக்கூடிய பிராப்தமும் இருக்குது. பொதுவாக கடகராசியில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து வீடு வாங்கக்கூடியது, வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே இருக்குது. ஆறாம் இடத்தை பார்க்குது. அதுக்கு லோன் வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா லோனுமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் பார்க்கறதுனால ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து என்னென்னா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எடுத்த உடனே சக்ஸஸ் ஆகாது. குருவோடைய பார்வை வந்து அஷ்டமத்துக்கும் இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். எடுத்த எடுப்புலேயே சக்ஸஸாக முடியாது. அதே மாதிரி திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தையும் கண்டிப்பாக குரு கொடுக்கும். உங்களுக்கு குரு வந்து பாக்கியாதிபதிங்க. குரு வந்து உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ஒம்பது குடைவர், உங்களுடைய ராசியில தான் அவர் உச்சம் ஆகிறாரு. ஸோ அதனால ஏதாவது ஒரு விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பாக திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை உறுதியாக கொடுப்பாரு. அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்குறாரு. குரு ராகு தான் ஃபினான்சியலில் வெல் வெல் டுடுவாக இருக்காங்களே அவங்க எல்லாமே குரு ராகு காம்பினேஷனில் இருக்கவங்க தான். ஸோ கோச்சார ரீதியாக உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் ராகுவும் வராரு. அதோடைய குரு பார்வை அஷ்டமத்துக்கு ராகுவை பார்க்குது. அதனால சொல்கிறேன் நான், திடீர்னு ஒரு நன்மையும் நடக்கும். திடீர் விபரீத ராஜ யோகம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. கவலைப்பட வேண்டாம். நாலாம் இடத்துல பார்க்கறதுனால குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க ஃபர்ஸ்ட்டு.
குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. படிப்புல நல்ல முன்னேற்றம், புது புது ஐடியாக்கள்லாம் வரும். படிப்புல நல்ல ஆர்வம் வரும். படிப்புல மிகப்பெரிய லெவல்ல யோகமும் இருக்கு. படிக்கிறதுக்காக வெளிநாடு வெளிமாநிலம் செல்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் குரு கொடுப்பாரு. படிப்புக்காக ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த டைம் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். திடீர்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தவன் என்ன ஃபாரின் போயிட்டாங்களா அப்படிங்கிற அமைப்பெல்லாம் உங்களுக்கு வந்துடுது. உத்தியோக ரீதியாவோ தொழில் ரீதியாவோ வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு கடகராசிக்கு உறுதியாக உண்டு. நீங்க இங்கே தான் நீங்க ட்ரை பண்ணிட்டு நிறைய பேருக்கு வந்து வெளிநாடு செல்லணும் அப்படிங்கக்கூடிய ஐடியா இருக்கும். அவங்க எல்லாம் தயவு செய்து வெளிநாட்டுக்கு போங்க. வெளிநாட்டுக்கு போகிறது மாதிரி இருந்தால் இந்த டைமில் ட்ரை பண்ணுங்க. நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறது, நல்ல பெரிய லெவலில் டெவலப் ஆகுறதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தை கொடுத்துருவாரு. குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கனால வெளிநாட்டு பயணம், கடல் கடந்து செல்லக்கூடிய பயணம், அது வந்து உத்தியோகத்துக்காகவும் இருக்கலாம், தொழிலுக்காகவும் இருக்கலாம், அல்லது படிப்புக்காகவும் இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து குரு சப்போர்ட் பண்ணிடுவாரு. தாராளமாக உங்கள் முயற்சியை நீங்கள் பண்ணுங்க. அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு கட்டணும்னா பணம் இல்லையே என்கிட்ட அப்படின்னா ஒரு வருமானம் அப்படிங்கிறது இருக்கும், ஆனால் பெரிய லெவலில் இருக்காது. ஒரு லோன் எடுத்து வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டு. குரு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால நோய் நொடிகள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதுக்காகத்தான் ஒரு விரயத்தை பண்ணிருங்க. ஒரு விரயம் ஆகும்போது பேலன்ஸ்டு சீசா வந்து எப்படி ஒரு க இதில் ஏறி இருந்துச்சுன்னா ஒரு இதில் இறங்கியிருக்கும்ல, அது மாதிரி நீங்கள் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது இன்னொரு விஷயம் நடக்காது. அப்போ ஆறாம் இடம்ங்கிறத கோர்ட்டு கேஸு, நோய், அதே மாதிரி சர்ஜரி, இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்கள் கடனை வாங்கிட்டீங்கன்னா மற்ற எல்லாமே சரியாக போயிரும்ல, அதுக்காகத்தான் இதை சொல்கிறேன். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வழக்குகளில் இருந்த பிரச்சனைகள் இவ்வளோ நாளாக என்னென்ன நிலுவையில் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸில் முடியும். இது முடிச்சா போதும்னு நினைக்கிறதெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான். கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய காலகட்டம் தான் இது இருக்குது. அதே மாதிரி வந்து உயில் சொத்துக்கள் வரதுக்கு உண்டான விஷயங்கள், குரு வந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால கு உயில் சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் வில்லங்கங்கள்லாம் போகும். நிறைய வில்லங்க சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வரும். வில்லங்க சொத்தை வாங்கலாமான்னா தாராளமாக வாங்கலாம். அதே மாதிரி திடீர்னு ஒரு பினாமி, அதாவது பினாமி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், ஒரு பெரிய பழக்க வழக்கங்கள் இருக்கும். பெரிய நபருக்கு நீங்கள் வந்து பினாமியாக ஆகிறதுக்கு உண்டானது, பினாமி சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. திடீர்னு விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அது எந்த வகையிலையும் வரலாம். லாட்ரி, புதையல், இது மாதிரி எந்த வகையில் வேணால் வரலாம். உழைக்காத வருமானம் அப்படிங்கிறது திடீர்னு வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஒரு பெரிய ஆள் உங்களுடைய நம்பிக்கையின் பேரில் ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்கிறாரு அப்படின்னா அவருக்கு திடீர்னு ஏதாவது ஒரு ஆகிறது மூலிமா அதை அண்டர்டேக் எடுக்கிறது, அது அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எஃபர்ட்ஸே போட்டிருக்க மாட்டீங்க. ஒரு விஷயம் உங்கள் பேரில் செஞ்சுருப்பாங்க, ஆனால் அது உங்களுக்கே சொந்தமாகக்கூடிய காலகட்டங்கள்லாம் இருக்குது. குருவுடைய புத்தி யாருக்காவது இருக்குது அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இது சூப்பராக நடக்கிறதுக்கு உண்டான இருக்குது. ஃபாரின் போகிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. பிஸ்னஸ் ரீதியாக திடீர்னு இருக்குது. அதே மாதிரி கமிட்மெண்ட் வச்சுக்காதீங்க. கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அவமானப்படுறது. இந்த டேட்டில் இந்த டைமில் உங்கள் கடனை கொடுத்துட்றேன் அப்படின்னு மட்டும் தயவு செய்து வாய் திறந்து சொல்லிடாதீங்க. குரு பன்னெண்டில் இருக்குது. தயவு செய்து அந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அஷ்டமத்தை பார்க்குது, ஆறையும் பார்க்குது, சண்டை சச்சரவுல முடியும். ரெண்டாவது சொன்ன தேதிக்கு நீங்கள் கடனை கொடுக்க முடியாமல் போயிடும். அதனால உங்களுக்கு அவமானங்கள் வரும். அவமானஸ்தானத்தை பார்க்கறதுனால அவமானம் எப்படா வரலான்னு காத்துக்கிட்டு இருக்கோம். குரு எல்லா விஷயத்தையும் கொடுத்துருவாரு. அவருக்கு எந்த வித பாரபட்சமுமே இல்லைங்க. குரு வந்து ரொம்ப நல்லவர். அதனால எல்லாத்தையுமே வாரி வழங்கிடுவாரு. நல்ல விஷயமும் சரி, கெட்ட விஷயமும் சரி. அதனால பாரபட்சம் அப்படிங்கிறது அவருக்கு கிடையாது, நமக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால எல்லா விஷயங்களையும் கவனமா இருங்க. வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே வந்து சிறு சிறு பிரச்சனைகள், குடும்பத்துல வந்து உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம சிறு சிறு பிரச்சனைகள் பண்ணுவாங்க. கால கொடுமை அப்படின்னு சொல்லி அமைதியா மூவ் ஆன் பண்ணி போகலை அப்படின்னா கண்டிப்பா முடியாது, மாட்டிக்குவீங்க. அதனால ரொம்ப ரொம்ப அமைதியா போங்க. பொதுவாகவே கடகராசி உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. அதனால அனுசரித்து போகக்கூடிய தன்மை தான் தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு இருக்கு. அதுல எனக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த காலகட்டத்துல உங்களை பொறுமையை சோதிக்கிறதுக்குன்னு தான் வருவாங்க. நமக்கு நேரங்காலம் சரியில்லை அப்படின்னா பொறுமையா நம்ம இருந்தாலும் அந்த பொறுமையையும் சோதிக்கிற அளவுக்கு வந்துருவாங்க மக்கள். ஸோ அதனால அவங்க கிட்ட இருந்து விலகி வருங்க. ஒரு எட்டாம் இடத்தை பார்க்குது, அப்போ ஆறாம் இடத்தையும் பார்க்குது. சண்டை போடுறதுக்குன்னு எங்க இருந்தோ கிளம்பி உங்ககிட்ட வருவாங்கங்க. எப்படியாவது தப்பிச்சு நீங்க போயிடுறதை தவிர வேற ஆப்ஷன் இல்லை. ஆனா குரு வந்து எக்கனாமிக்கலா உங்களுக்கு வளர்த்து விட்டுருவாரு. ஏன்னா நாலாம் இடத்தை பார்க்குறாரு, ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. உத்தியோகத்துல எல்லாம் திடீர்னு ஒரு ப்ரமோஷன், அதாவது நீங்க ஒரு நாலாவது இடத்துலயோ அஞ்சாவது இடத்துலயோ இருப்பீங்க. ப்ரொமோஷன் நமக்கு எப்படி கிடைக்கும்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஒருத்தர் இறந்துருவாரு, இன்னொருத்தர் ஏதாவது ஒரு லஞ்சம் ஊழல்ல மாட்டிக்குவாரு, வேற ஒருத்தர் இது எனக்கு வேண்டான்ட்டு போயிடுவாரு. அடுத்த பிளேஸ்ல நீங்க மூணாவது நாலாவதுல இருந்தா கூட இது மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி தான் ராஜயோகம், விபரீத ராஜயோகம் சொல்றது. இல்லைன்னா பெரிய ஆஃபீஸர் நீ தான் எனக்கு கரெக்டா இருப்ப, நீ வா இந்த இடத்துக்கு அப்படின்னு உங்களை அலைக்க தூக்கிட்டு போய் அங்க வச்சுக்குவாங்க. ஆனா அது உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். அந்த மாதிரி இதுதான் விபரீத ராஜயோகம். அந்த மாதிரி நிறைய நடக்கும். அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்களுக்குல திடீர்னு நிறைய நன்மைகள் இருக்கு. நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதே நேரத்துல வெளியில இருந்து உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும். அதை எல்லாமே நீங்க மீட் அவுட் பண்ணி தான் வந்தாகணும், வேற வழி கிடையாது.
காசு பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ராகு வந்து எட்டாம் இடத்துல இருக்கு, அதை குரு பார்க்கறனால ஃபினான்சியலாக வந்து நல்ல திடீர்னு க்ரோத் ஆகிறது, மிகப்பெரிய லெவலில் க்ரோத் ஆகிறதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஆர்டிஃபிஷியலாக செய்கிறது, அதாவது அன்நேச்சுரல் செய்கிறோம்ல, இப்போ வந்து நேச்சுரல்னா வந்து ஒரு ஆர்கானிக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம், அதே வந்து கெமிக்கல் கலக்கிறது, ப்ரிசர்வேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த குரு ராகு காம்பினேஷன். ஒரு பட்டு தயாரிக்கிறதுங்கிறது பட்டு பூச்சியிலேருந்து நம்ம தயாரிப்போம், அதுதான் பட்டு சேலையாக இருக்குது. இதே செயற்கை பட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆர்டிஃபிஷியலாக செய்யக்கூடியது, இந்த மாதிரி வித்தியாசம் இருக்குல்ல. இந்த செயற்கை சம்மந்தப்பட்டது, அன்நேச்சுரல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில், உத்தியோகத்தில், தொழிலில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல இப்போ அதாவது திடீர்னு ஒரு பூம், அதாவது திடீர்னு ஓவர் நைட்டில் ஒபாமான்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரே ஒரு வளர்ச்சி உறுதியாக உண்டு. செயற்கை அப்படிங்கக்கூடிய அந்த விஷயத்துல கையில வச்சிருந்தா மட்டும் இது நடக்கும். செயற்கை ச நான் பட்டு சன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ப்ரிசர்வேட் பண்ணுறது, அதாவது கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி வெளியில சொல்ல முடியாத சில விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கவங்களுக்கு, வெளியே மீன்ஸ் வந்து இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் நல்ல க்ரோத் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. குருங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல வளர்ச்சி தான். அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கும் நிறைய மாற்றங்கள், உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாலாம் வெளிநாடு போகிறது, ஃப்ரான்ச்சைசிஸ் போடுறது, இந்த மாதிரி இருக்கும். ஒரு சுப விரயம் உண்டு. உங்களோட பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. சுப விரயமாக அதை பண்ணீங்க அப்படின்னா நல்ல வருமானங்கள் நீங்கள் எதிர்பார்த்த லெவலில் கண்டிப்பாக வந்துடும். கோர்ட்டு கேஸு பிரச்சனை, வில்லங்கங்கள், வில்லங்க பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள், உயில் சொத்து, இது எல்லாமே உங்களுக்கு சால்வாகி வந்துடக்கூடிய அமைப்புகள் இருக்குது. தாயாருடைய உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க. தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம், கவனம், கவனம். அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்குது. ஒரு சின்ன பிரச்சனைனாலுமே குரு எதா இருந்தாலும் வளர்த்து விட்டுருவாரு. அவருக்கு வந்து பாகுபாடு இல்லாமல், பே பேதங்கள் எதுவுமே இல்லாமல் அவருடைய ஒரே குறிக்கோள் வளர்த்து விடுறது, நல்லது செய்யறது தான். நோயை வளர்த்தா நல்லதா, அது நமக்கு நல்லது இல்லை. அதனால ஹெல்த்துனா ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது உடனடியாக போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது சர்ஜரி வரைக்கும் விட்டுரும். ஆயிரம் ஐநூறுல செலவு பண்ணுறதை விட்டுட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணிடாதீங்க. தயவு செய்து ஹெல்த்தை ரொம்ப ரொம்ப பார்த்துக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட பேசாதீங்க. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் உத்தியோக ரீதியாக இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் கரெக்டான இன்ஃபர்மேஷனை சொல்லுங்கள். உங்களுடைய லிமிட்டேஷன் என்ன, மற்றவங்களுக்கு அதை புரிய வைங்க. இல்லைன்னா தேவையில்லாத அவமானங்கள் வாழ்க்கை ஃபுல்லும் அது இருக்கும். ராகு அஷ்டமத்தில் இருக்குது. பேரை கெடுத்துடுறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அது எல்லாமே செய்யும். குருவும் அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய பேர் கெட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள்லாம் இருக்குது. திடீர்னு திருமணம் ஆகிறது, ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆகிறது, பதிவு திருமணம் நடக்கிறது, அது மாதிரி வாய்ப்பு இருக்குது. மேரேஜ் பண்ணவங்க அவங்க கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போகலை, அட்ஜஸ்ட் பண்ணி போகலை அப்படின்னா அது பிரிவில் தான் முடியும். கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துன்னு போகும். ஆறாம் இடம் தான் கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து. குரு அதை பார்க்குறாரு. அதனால தயவு செய்து நான் சொல்கிறது அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அப்படிங்கிறது. பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானமாகவும் அஷ்டமஸ்தானம் எட்டாம் இடம் இருக்கனால இது வந்து கணவருடைய தேக ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். யாருக்கெல்லாம் குருவோடைய புத்தி குருவோடைய திசை ஏதாவது ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா உங் பெண்களாக இருந்தால் மாங்கல்ய ஸ்தானத்துக்கு ஆபத்து இருக்கனால உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, குல தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, காளி வழிபாடு பண்ணுங்க. அஷ்டமஸ்தானத்துல ராகு இருக்கனால காளி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாறாது. பொதுவாக கவனமாக இருக்கிறது நல்லது. கடக ராசி வந்து எக்கனாமிக்கல் குரோத் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் ஹே நீங்கள் வந்து வண்டி வாகனங்கள்லாம் போகும்போது கவனமாக இருக்கணும். அரசியல் துறைக்கு தான் இது ரொம்ப நல்லா இருக்குது. கடக ராசியில் இருக்கிறவங்க வெற்றி அப்படிங்கிற ஒரே இலக்கை வச்சுட்டு நீங்கள் பயணம் பண்ணுனா அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு எவ்வளோ கெட்ட பேர் இருந்தாலுமே எல்லாத்தையும் சமாளித்து வரக்கூடியது. மன கஷ்டங்கள் நெருக்கடிகள் இருந்தாலுமே சமாளித்து வந்து வெற்றி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த உங்களுக்கு அடைஞ்சிட முடியும். குரு பார்வை ரொம்ப நல்லா இருக்கனால பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் நமக்கு விரயம் தானே நீங்கள் நினைக்காதீங்க. அரசியலுக்கு அது ரொம்ப நல்லது. பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது அது அரசியலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய லெவலில் வெற்றி, உங்களுக்கு தலைமையிடமே பாராட்டப்படும். அதே மக்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள்லாம் கிடைச்சிரும். அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பொதுவாகவே கடக ராசிக்கு எக்கனாமிக்கல் குரோத் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் ரிலேஷன்ஷிப்பு அதுக்கப்புறம் வந்து ஹெல்த்து இது ரெண்டும் படு பாதகமாக இருக்குது. அதனால இதில் ரொம்ப கவனமாக இருங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.